Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மனதோடு மட்டும். பல வருஷம் கழிச்சு தன்னோட முன்னாள் காதலியை சந்திக்கிறாரு. ஆனால் இவருக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆனால் இவர் வாழ்க்கை ஏன் இவ்வளோ சோகமயமாக இருக்குன்னு அந்த காதலி கேட்டு தெரிஞ்சுக்க வரா. கேட்போமா? மனதோடு மட்டும். தனது சகோதரியின் மகள் திருமண விழாவிற்காக ரஷ்யாவிலிருந்து வந்திருந்த சுந்தரி தாடியுடன் இருந்தாலும் முகம் அடையாளம் காட்டும்படி தெரிந்ததால் கல்லூரியில் தன்னுடன் படித்த ரகுவை நேரில் பார்த்ததும் பரவசமானாள். முகத்தை நேரா பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பெண்கள் அருகிலேயே செல்வதை தவிர்த்து வந்த ரகு ஏக்கமாக சொன்ன சுந்தரி அருகில் போய் பக்கமாக அமர்ந்து கொண்டான். அவனது கைகளை இறுக பற்றி தனது அன்பை முகத்தில் முழுமையாக வெளிப்படுத்தினாள். கல்லூரியில் படிக்கும் காலத்தில் பார்த்து பேசியது மட்டும்தான், தொட்டு பேசியது கூட கிடையாது. ஆண் பெண் தொட்டு பேசும் பழக்கம் இப்போது போல் அப்போது கிடையாது. வெளிநாட்டில் வாழ்ந்துவிட்டு வந்த பின்பு அருகில் அமர்ந்து தொட்டு பேசும் பழக்கம் இயல்பாக வந்துவிட்டது. குழந்தைகள்? தயக்கியபடி கேட்டாள். நீண்ட வார்த்தைகள் வர மறுத்தன. உணர்வு போராட்டம் உள்ளத்தில் ஏற்பட்டதால் உள்ளபடி பேச இயலவில்லை. ஐம்பது வயதிலும் ஒருவித நடுக்கம். கல்யாணம் பண்ணிக்கல? கேட்டவள் அதிர்ச்சியில் உறைந்தே போனாள். ஏன் பிடிக்கல? பொண்ணுங்களையா கல்யாணத்தையா? வேற பொண்ணுங்களோட என்னோட கல்யாணத்தை. ஒரு பெண்ணோட மனசால வாழ்ந்துட்டு இன்னொரு பெண்ணோட வாழ்க்கைய கெடுக்க வேணாம்னு தான். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலி யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கலாமா? கைகளில் இறுக்கம் தளர்ந்தது. கண்களில் கண்ணீரை கரை புரண்டு ஓடியது. அவளது முகத்தை நேருக்கு நேராக பார்க்க முடியாதவனாக திரும்பியபடி தேம்பி அழுததை கண்டதும் அதிர்ந்தாள். அவள் படித்திருப்பது சைக்காலஜி என்பதால் புரிந்து கொண்ட அவளது கண்களும் குளமாயின. அவனது தளர்ந்த கைகளை இறுகப் பற்றினாள். கண்ணீரானது ஏக்கத்தின் தேக்கத்தை வடிந்தோடச் செய்து ஒருவித சாந்த நிலையை தரும் அற்புத மருந்தென்பதை புரிந்தவள் என்பதால் அவன் அழுவதை தடுக்காமல் வெறுமனே இருந்தாள். அவர்களிடம் காதல் காமம் எதுவும் துளியளவும் தற்போது இல்லை. மனம் இணக்கமானவர்கள் அருகிலிருப்பது கூட ஒருவித தியான நிலைதான் என்பதை முதலாக இப்போதுதான் இருவருமே புரிந்து கொண்டனர். தியானம் யோகாவில் கூட இவ்வித சலனமற்ற மனநிலையை கண்டதில்லை. இறைவன் படைப்பின் அதிசயம். ஆயிரம் கோடி சொத்துக்கள் தராத நிம்மதி என மனதுள் வார்த்தைகள் சனலமற்று ஓடிக்கொண்டிருந்ததை உணர்வால் புரிந்து கொண்டாள். சக தோழி ரஞ்சிதா வந்து சுந்தரியின் பின்பக்கமாக நின்று கண்களை இரண்டு கைகளாலும் மூடிய போது யாரது என கேட்டபடி கண்டுபிடிக்க இயலாமல் திணறியவள் கண்களை மூடிய கை விரல்களை தனது கையால் தொட்டு எண்ணி பார்த்தவள் வலது கையில் சுண்டு விரல் இல்லாத அதிர்ந்ததும் ரஞ்சி என உற்சாகமாகி கூறியதும் கண்களை மூடியிருந்த கைகள் அங்கிருந்து கீழிறங்கி இடுப்பை கிள்ளியபடி கட்டிப்பிடித்தன.
உடனே எழுந்து திரும்பிய சுந்தரி ரஞ்சிதாவை மார்போடு அணைத்து கொண்டாள். இருவரும் தனியாக சென்று காஃபி குடித்தவர்கள் பழைய கதைகளை பேசி மகிழ்ந்தனர். ரஞ்சிதாவை கண்ட மகிழ்ச்சியில் ரகுவை மறந்துவிட்டதை உணர்ந்த சுந்தரியின் கண்கள் அவனை தேடின. மண்டபம் முழுக்க தேடியும் அவனை காணவில்லை. ரஞ்சிதாவை பார்த்ததும் அவனை கண்டு கொள்ளாமல் விட்டு சென்றதால் கோபப்பட்டிருப்பானோ? இல்லை, தன்னுடன் தொடர்ந்து இருந்தால் பழைய எண்ணங்கள் வந்து ஆக்கிரமித்து மனதை துன்புறுத்தும் என்பதால் சென்று விட்டானோ என நினைத்தாள். என்னடி ரகுவைத்தானே தேடுற? ஆமா, அவன் சைக்கோ மாதிரி ஆயிட்டான், பேசிட்டே இருப்பான், சொல்லாமலேயே எழுந்து போயிடுவான். ஏதோ லவ் ஃபெயிலியர் போலிருக்கு. ஸ்கூல்ல இருந்து பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு பேர் வாங்கினான். மார்க்லையும் எப்பவும் ஃபர்ஸ்ட் தான். என்ன ஆச்சோ? குறிப்பா சொல்ல போனா டூ தௌசண்ட்ல இருந்து மாறிட்டான். உன்னோட கல்யாணத்துக்கு அப்புறம்னு வச்சுக்கவே. இதை கேட்டு தூக்கி வாரி போட்டது சுந்தரிக்கு. எந்த பொண்ணா இருந்தாலும் பிடிச்சிருந்தா சொல்லி இருக்கலாமே. மனசுல மட்டும் பசிக்கிறத நினைச்சா சோறு கிடைக்குமா? பசிக்குதுன்னு சொன்னாதானே கிடைக்கும். என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா கூட உடனே ஓகே சொல்லியிருப்பேன். ஏன்னா அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப வீணா வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டானே கூறிய சுந்தரியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. சரி, நீ எப்படி இருக்க? ரஞ்சிதாவை கேட்டாள் சுந்தரி. மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷத்துல ஒரு பையனை கொடுத்துட்டு அவர் விபத்துல போயிட்டாரு. அப்புறம் தனியாக தான் பையனை வளர்த்துட்டு வாழ்ந்தேன். சரி, நமக்கும் இப்படி ஆயிடுச்சு. மாமா பையன் ரகுவுக்கும் கல்யாணம் நடக்கல. அவனோட வாழ்ந்தா என்னன்னு தோணுச்சு. என்னோட அப்பா கிட்ட சொன்னேன். அவங்க பேரண்ட்ஸும் பிடிச்சு போய் ரகுவை கன்வின்ஸ் பண்ணி என்னை பொண்ணு கேட்டாங்க. ஆனா அவரு பேரண்ட்ஸ் விருப்பத்துக்காக பண்ணிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டான். சரி, போக போக சரியாயிடும்னு நானும் நம்பிட்டேன். ஒரு கோயிலில் வச்சு சிம்பிளாக கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் என்னோட பையனுக்கு நல்ல அப்பாவா நடந்துக்கிறான். எனக்கு நல்ல புருஷனா ஒரு நாள் கூட இருபது வருஷத்துல நடக்கல. யாரு கேட்டாலும் இன்னும் கல்யாணம் நடக்கலன்னு தான் சொல்லுவான். என் கூட எந்த விசேஷத்துக்கும் தனியா வரமாட்டான். என்னை பார்த்தா உடனே அங்கிருந்து போயிடுவான். ஒரு போட்டோ கூட கல்யாணத்திலையும் அப்புறமும் எடுத்துக்கல. அப்படிதான் இப்பவும் என்னை பார்த்ததும் போயிட்டான் சொன்ன ரஞ்சிதாவும் கண்ணீர் சிந்தினாள். என்னடி, முதல்ல அவனை யாரோ எவனோ மாதிரி பேசுன, இப்ப ரகுவோட கல்யாணமே நடந்துருச்சுன்னு சொல்ற. அவனை கேட்டா கல்யாணமே நடக்கலன்னு சொல்றான். என்ன ரெண்டு பேரும் டிராமா பண்றீங்களா? இப்போ ரகு வீட்டுல இருப்பானா? இருப்பான். நட போகலாம், ரகுவோட நிறைய பேசணும். ம் என சம்மதித்த ரஞ்சிதா சுந்தரியை அழைத்து கொண்டு மண்டபத்தை விட்டு வெளியே சென்றவள் அங்கே நிறுத்தியிருந்த தனது காரில் தோழியை அமரச் செய்து வீட்டிற்கு கிளம்பினாள். வீடு அரண்மனை போன்று இருந்தது. இன்னொரு காரும் போர்டிகோவில் நின்று கொண்டிருந்தது. வீட்டின் பாதுகாவலர் வீட்டின் கேட்டை திறந்து மூடினார். வீட்டுக்குள்ளிருந்து ஓடி வந்த வேலைக்கார பெண் ரஞ்சிதாவிடமிருந்து தோள் பையை வாங்கிச் சென்றாள். அரண்மனை வாழ்க்கைதான் என மனதில் நினைத்து ஏங்கினாள் சுந்தரி. என்னோட அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த வீடு. அவர் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணினார். ரகுவை நானும் காலேஜ் படிக்கிறப்ப இருந்து உயிரா காதலிச்சேன். அவன்கிட்ட ஒரு நாள் லவ்வை சொன்னேன். அவன் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவனோட மனசுல இன்னொரு பொண்ணு இருக்கான்னு. காலேஜ் ஃபங்க்ஷனில் அவனோட நீ நடித்த நாடகத்தில் உன்னோட எடுத்த ஒரு ஃபோட்டோவை தினமும் படிக்கிற பகவத்கீதை புத்தகத்தில் இருந்ததை பார்த்த பின்னாடி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவன் உன்னை தான் காதலிச்சிருக்கிறான்.
ஆனால் நீ முழு நேரமும் படிப்பை காதலிச்சதால அவனை அவனோட லவ்வை புரிஞ்சுக்கல. அவனும் உன்கிட்ட சொல்லாம மனசோட வச்சுக்கிட்டான். ரஞ்சிதா பேசி கொண்டிருக்கும் போது காஃபி வந்தது. ரசித்து குடித்தாள் சுந்தரி. ரகு ரஞ்சிதா ஜோடியாக எடுத்த போட்டோ எதுவும் ஹாலில் மாட்டியிருக்கவில்லை. கிருஷ்ணர் போட்டோ மட்டும் இருந்தது. அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. இருபது வருடங்களாக சேவ் செய்யாமல் சாமியார் போர் தாடி வளர்த்திருந்தவன் இன்று தாடியை முழுவதுமாக சேவ் செய்து அகற்றிவிட்டு பளிச்சென கல்லூரியில் கண்ட தனது அதே முகத்தை சுந்தரிக்கு காட்டி சிரித்தான். ஒரு காதல் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு பாடா படுத்ததில்ல. ஏன் நிறைய பேர் சொல்லாமலே இருந்துடுறாங்க? சொல்லியிருந்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் இந்த நிறைய பசங்க பண்ணுறதும் சரி, பொண்ணுங்க பண்ணுறதும் சரி, அந்த காதலை சொல்லாமல் விடுறது தான். அதுக்கப்புறமும் பெத்தவங்களுக்காக ஒரு கல்யாணமும் பண்ணிக்கிட்டு அவங்களோடையும் சேர்ந்து வாழ முடியாமல் இந்த காதலையும் மறக்க முடியாமல் இங்கே வாழ்கிறவங்க தான் பல பேர் போல. ஆனாலுமே இதில் ஒரு சின்ன விஷயம், தன்னோட காதலியை எத்தனை வயசானாலும் சரி, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரி, அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு புன்னகை ஒன்று வருதில்ல, அந்த மனசுக்குள்ள ஒரு சின்ன பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருதில்ல, உண்மையிலே அது வந்து கொஞ்சம் கிரேட் தான். இவருக்கும் அந்த மாதிரி வந்து தான் இவ்வளோ வருஷமாக சேவ் செய்யாதவர் தன்னோட காதலி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கிறதுக்காக ஷேவ் பண்ணிட்டு வந்து சிரிச்சிருக்காரு. எல்லாருக்குமே முதல் காதலுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் தான் போல, இவரை மாதிரி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.